வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும கொடுப்பனவு மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டின் சில பகுதிகளில் திடீர் மின்தடை. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தன்னைத்தானே சுட்டு உயிர் மாய்த்த போலீஸ் உத்தியோகத்தர். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்த மாதம் மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுப்பது தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி இருபதனாயிரம் குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்போது ஒன்று தசம் மூன்று எட்டு மில்லியன் ஆகும். நாட்டின் சில பகுதிகளில் திடீர் மின்சார தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு, களுத்துறை உள்ளிட்ட பல பகுதிகளில் பியகம பன்னிப்பிட்டிய பிரதான மின்சார கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீர் மின்தடை ஏற்பட்டுள்ளது. எனினும் பெரும்பாலான பகுதிகளில் மின்சார விநியோகத்தை மீட்டமைத்துள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பியகம பன்னிப்பிட்டிய பிரதான மின்சார கட்டமைப்பு இலங்கையின் மின் விநியோக அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொழும்பு, களுத்துறை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இந்த இடையூறு குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து மின் விநியோகத்தை மீட்டமைக்கும் பணிகளை மேற்கொண்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக பெரும்பாலான பகுதிகளில் மின்சார விநியோகம் மீட்டமைக்கப்பட்டுள்ள போதும் சில பகுதிகளில் மின் விநியோகம் முழுமையாக மீட்டமைக்கப்படுவதற்கு மேலதிக நேரம் தேவைப்படுவதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் தென் மாகாணத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. இதற்கிடையில் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையிலான கடற்கரைக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் லேசான மழை பெய்யக்கூடும். நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடல் பகுதிகளில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகியங்கனை பொலிஸ் நிலையத்தில் பணியாற்றிய உதவி பொலிஸ் அத்தியட்சகர் ஒருவர் இன்று காலை டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான ஐம்பத்தேழு வயதுடைய அத்தநாயக்க முதியன்சலாக உபேசன அத்நாயக்க என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மகியங்கனை பொலிஸ் நிலையத்தில் பணியாற்றிய இவர் இன்று காலை தனது வீட்டிலிருந்து வேலைக்கு வந்ததாகவும் சில உத்தியோகபூர்வ பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூறி ஆயுத வெளியீட்டு பதிவேட்டில் பதிவு செய்துள்ளதாகவும் ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் முப்பது தோட்டாக்கள் கொண்ட ஆயுதம் மற்றும் ஒரு பத்திரிகையை எடுத்துக்கொண்டு மகியங்கனை பொலிஸ் நிலையத்தில் உள்ள உதவி பொலிஸ் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.